ஜிப்லி புகைப்படங்கள் சமீபமாக எல்லாருடைய செல்ஃபோன்லையும் ஸ்டேட்டஸாக வச்சுருக்காங்க. இந்த ஜிப்லி புகைப்படம்னா என்ன, அது எப்படி உருவாச்சு, அது எப்படி இப்போது பிரபலமாச்சு, அதை உருவாக்குனது யார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஜிப்லி புகைப்படத்தை ஜிப்லி ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் யாவ் மிசாகி அப்படிங்கிறவர் தான் இந்த ஜிப்லி புகைப்படத்தை அனிமேட் பண்ணி கொண்டு வந்தார். அவர் சைனாவில் மிகவும் பிரபலமான ஒரு அனிமேட்டட் பர்சன். அது மட்டும் இல்லை, அனிமேட்டட் ஃபாதர் அப்படின்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கக்கூடிய அவர் அந்த அளவுக்கு அனிமேட்டடில் பிரபலமும் ஆனவர். இந்த ஜிப்லி தயாரிப்பு நிறுவனத்துடைய பெயரை தான் இந்த புகைப்படத்துக்கெலாம் ஜிப்லி அப்படின்னு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்தே இந்த புகைப்படங்கள் சைனாவில் ரொம்பவே புகழ் பெற்றது. ஆனால் நாற்பது வருஷமாக இருக்கக்கூடிய இந்த அனிமேட்டட் புகைப்படங்கள் தற்போது வைரல் ஆகிறதுக்கு என்ன காரணம்? குறிப்பாக இந்தியாவில் இந்த ஜிப்லி புகைப்படங்கள் ரொம்பவே வைரலாக இருக்குது. அதுவும் இப்போ கடந்த சில நாட்களாக ரொம்பவே இந்த ஜிப்லி புகைப்படங்களை பதிவிறக்கம் செஞ்சு அதை அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அனிமேட்டடாக எல்லோரும் மாற்றிக்கிறாங்க. அதை ஸ்டேட்டஸாக வைக்கிறாங்க, எஃபியில் ப்ரொஃபைலாக வைக்கிறாங்க. இப்படி இந்த ஜிப்லி ஹார்ட் புகைப்படங்களை எல்லோரும் தங்களுடைய விருப்பத்தின்படி அந்த புகைப்படங்களை வடிவமைச்சிக்கிறாங்க. இந்த ஜிப்லி வந்து எப்படி மறுபடியும் இப்போ ஃபேமஸ் ஆச்சு இத்தனை வருஷம் கழித்து அப்படின்னா, சேட் ஜிபிடியில் ஒரு புதுசாக ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க, ஜிபிடி ஃபோர் அப்படின்னு சொல்லி. இந்த ஜிபிடி ஃபோர் அப்படிங்கிறது சேட் ஜிபிடியில் கொண்டு வந்ததுனால பல பிரபலங்களுடைய புகைப்படங்களையும் இந்த ஜிப்லி ஹார்ட்டு வடிவத்தில் கொண்டு வந்துடுறதுனால ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற உணர்வுகளோடு கூட இந்த புகைப்படங்கள் ஒரு பேசும் புகைப்படங்களாக இருக்கிறதுனால தான் இந்த சேட் ஜிபிடியில் இந்த ஜிப்லி ஆர்ட் வந்து ரொம்பவே பிரபலமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஜிப்லி தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சிஇஓ அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாம் ஆல்மண்ட் அவர் வந்து இந்த ஜிப்லியை நீங்கள் பயன்படுத்துகிறது இப்போ அதிகமாக சமீப நாட்களில் அதிகமாகிடுச்சு, இதனால் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமையும் ரொம்பவே அதிகமாக இருக்குது, அதாவது ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரெண்டாவது, இத்தனை கோடி மக்கள் நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, இத்தனை கோடி மக்கள் நீங்கள் பயன்படுத்துறதுனால எங்களுடைய கிராஃபிக்ஸ் கார்டே வந்து எங்களுக்கு சூடாயிடுது, அந்த சூடாக இருக்க அந்த கிராஃபிக்ஸ் கார்டு உருகிற நிலைக்கு போயிடுது, அதனால் இதுக்கு நீங்கள் கட்டுப்பாட்டோடு நீங்கள் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லை, ஒரு நபர் மூன்று புகைப்படங்களை மட்டுமே தான் தங்களுக்கு ஏற்றதை போல் இந்த ஜிப்லி ஆர்ட்டில் வடிவமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற சில நிபந்தனைகளையும் கொண்டு வரதா அவர் அறிவிச்சிருந்தார். சாம் ஆல்மன் என்கிற ஒரு சிஇஓ, அந்த நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரி. அதுக்கு பிறகு இதில் ஒரு காப்பிரைட் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க ஹாலிவுட் ஆக்டர் முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் இந்த ஜிப்லி புகைப்படங்களுக்கு காப்பிரைட் கொடுக்கணும், ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குற இந்த புகைப்படத்தை எல்லாருமே தங்களுடைய திரைப்படங்களில் பயன்படுத்திக்கிறாங்க, தங்களுடைய ஷார்ட் ஃபிலிமில் பயன்படுத்திக்கிறாங்க, தங்களுக்கு வேண்டியதான யூடியூப் இருக்கட்டும், இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் எங்களுடைய புகைப்படங்களை உணர்வுகளுக்கு ஏற்றது போல் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ ஒரு குழந்தை அழுவுது அப்படின்னா அந்த குழந்தை அழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜிப்லி ஆர்ட் புகைப்படத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை வந்து உருவாக்கியிருக்கோம், நாங்கள் இதை வந்து வடிவமைச்சிருக்கோம் எங்களுக்கு ஏற்றது போல் அப்படின்னா இதுக்கு நீங்கள் ஒரு காப்பிரைட் கொண்டு வரணும் அப்படின்னு அமெரிக்காவில் பதிப்புரிமை சட்டம் கொண்டு வரணும்னு அவங்க நீதிமன்றத்தில் வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணாவது ஆண்டுலேயே இந்த ஜிப்லி ஹார்ட்டை வடிவமைச்சவர் ஹயாவோ மியாசாகி அவருக்கு ரெண்டாயிரத்தி மூணில் அனிமேஷனுக்கான விருது, அதாவது சிறந்த அனிமேஷனுக்கான விருதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வாழ்நாள் சாதனையாளர் அப்படிங்கிற விருதையும் அவர் வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய ஃபேஸ்புக் சம சமூக வலைதளங்கள்லேயே முகப்பு புகைப்படமாக இந்த ஜிப்லி ஹார்ட் புகைப்படத்தை வைத்திருக்கிறாரு. இது போல் இந்த ஜிப்லி வந்து இப்போ சமீபமாக ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரே காரணம் சேட் ஜிபிடியில் அப்டேட் கொண்டு வந்ததுனால தான். அந்த அப்டேட் கொண்டு வந்ததுனால தான் இந்தியர்கள் முழுக்க இதை வந்து பயன்படுத்துகிறாங்க, திரைப்படங்களில் பயன்படுத்துகிறாங்க, குறும்படங்களில் பயன்படுத்துகிறாங்க, சின்ன திரையில் பயன்படுத்துகிறாங்க. இப்படி பல சமூக வலைதளங்களை உபயோகிக்கிறவங்க எல்லாருமே இந்த புகைப்படங்களை பயன்படுத்துகிறாங்க. இது இவ்வளோ பேர் பயன்படுத்துறதுனால கிராஃபிக்ஸ் கார்டு மூலமாக சர்வர்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் ஜிப்லி தயாரிப்பு நிறுவனம் தங்களுடைய கருத்துக்களையும் அவங்க தகவல்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் எங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கான பணி சுமை ரொம்பவே அதிகமாகிடுது, கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுங்க, தொடர்ந்து நாங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கோம் இந்த ஜிப்லி ஆர்ட்டை வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்துறதுனால அப்படின்னு ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்லி ஆர்ட்டு சாமானிய ம மக்கள் முதல் கொண்டு திரைப்படத்தில் ரொம்பவே புகழின் உச்சியில் இருக்கிறவங்க வரைக்குமே, அரசியல்வாதிகள், சாதாரண கவுன்சிலர் முதல் கொண்டு அரசியலில் உச்சியில் இருக்கிறவங்க வரைக்குமே இந்த சாட் ஜிபிடி வேர்சன் மூலமாக இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுடைய புகைப்படங்களை பதிவேற்றம் செய்கிறது, பதிவிறக்கம் செய்கிறது, ஒரு நிகழ்வுகளை சுலபமாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாய் ஒரு குட்டி பையனை துரத்துது, அவன் அழுதுட்டு ஓடுறான் அப்படின்றத இந்த சாட் ஜிபிடி வாயிலாக வரக்கூடிய இந்த ஜிப்லி ஆர்ட்டு புகைப்படங்களை அனிமேட்டடாக ஈஸியாக சுலபமாக நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு கடைக்காரர் ஒரு கடையிலேருந்து பொருட்களை ஒருத்தருக்கு வியாபாரம் செஞ்சு அதை விற்கிறார் அப்படின்னா, அதை அந்த வாடிக்கையாளர் வாங்குகிறாங்க அப்படின்னா, அதை மகிழ்ச்சியோடு வாங்குகிறாங்களா, இல்லை அவங்க கோபத்தோடு அந்த பொருளை தூக்கி வீசி அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத எல்லா உணர்வுகளையுமே இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக இந்த ஜிப்லி ஆர்ட் புகைப்படத்தில் ஈஸியாகவே நம்ம அதை உருவாக்கிக்கலாம். இது பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கிறதுனால சின்ன பசங்க முதல் கொண்டு வயசானவங்க வரைக்குமே இந்த சாட் ஜிபிடியோடைய வெர்ஷன் அப்டேட் செஞ்சதுனால இந்த ஜிப்லி ஆர்ட்டோட புகைப்படங்களை மக்கள் எல்லாருமே ரொம்பவே விரும்பி இந்த புகைப்படங்களை பார்க்குறாங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உணர்வுபூர்வமாக இந்த புகைப்படங்கள் சொல்கிறதுனால இன்னுமே மக்கள் வந்து இந்த ஜிப்லி ஆர்ட் புகைப்படத்தை வைரலாக்கிட்டே தொடர்ந்து வராங்க அப்படிங்கிறது தான் இதில் மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. எது எப்படியோ ஜிப்லி ஆர்ட்டு தயாரித்த நிறுவனமே எங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க, பணி சுமை தாங்க முடியல அப்படின்னு கதற அளவுக்கு இந்தியர்களெல்லாம், ஏன் ஒட்டுமொத்த உலக மக்களே அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலான விஷயத்த முன் வைக்கிறாங்க. எப்படி இதை ஜிப்லி ஆர்ட் நிறுவனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் இந்த ஜிப்லி ஆர்ட்டு நிறுவனம் கூடிய விரைவில் அவங்கள இவ்வளோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மென்பொருளாக இது மாறிடுச்சு அப்படின்றதுனால அதுக்கேற்ற தகவமைப்புகள்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நம்பலாம்.